உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஒரு நல்ல ஒரு விடயத்தை வந்துட்டு உங்கள்கிட்ட கடத்துறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆகஸ்ட் 15, ஸோ அது எந்த நாள்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட நாட்டோடைய சுதந்திர தினம், ரைட்டுங்களா? இப்படியாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு நிகழ்வு நடத்த இருக்கிறாங்க. இப்போ நீ உங்களுக்கான தேவை ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக நீங்கள் அலுவலகம் போகிறீங்க. அந்த அரசு அலுவலகத்தில் நீங்கள் எப்படி மதிக்கப்படுறீங்க? உங்களை எந்த அளவிற்கு அலக்களித்து ஏளனப்படுத்தி, அதுலேயும் வந்து தேவைப்படக்கூடிய விட்டமின் கொடுத்தா தான் அங்கே வந்துட்டு அந்த வேலையே நடக்கும். பணியை மீறுவதற்கான ஒரு காசு கேட்குறாங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் பணியை செய்கிறதுக்கே காசு கேட்கக்கூடிய உலகத்தில் ஒரு லஞ்சம் லாவணியங்கிற ஒரு உலகத்தை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படியான ஒரு சூழலில் எவ்வளவு பெரிய அலக்களிப்பு உங்களுக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். இதில் வந்துட்டு ஒரு அரசு அலுவலகம் எப்படி இயங்குது, அங்கே என்னெல்லாம் வந்து ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, அதில் வந்துட்டு சரியான நபர்கள் சரியான விடயங்கள் போய் சேர்ந்துருக்குதா, என்ன திட்டங்கள்லாம் இருக்குது, அந்த திட்டங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, ஒரு கட்டணம் எப்படி கட்டப்பட்டிருக்கு, ஒரு ரோடு எப்படி போட்டிருக்காங்க, அது எவ்வளவு செலவாக இருக்குது, இப்படியான நீங்கள் ஒவ்வொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதில் ஒரு சிக்கல் இருக்குல்ல. ஸோ இதற்கெல்லாம் ஒரு விடை வேணும் அப்படின்னா அதற்கானது தான் தகவல் பெறும் உரிமை சட்டம். இப்போ ஆகஸ்ட் 15 எப்படி ஒரு சுதந்திர தினமோ அதே போல் இரண்டாம் சுதந்திரம் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005. இந்த 2005 இந்த சுதந்திரம் கிடைக்கப்படுதுன்னு நம்ம சொல்லலாம். இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் உரிமை மாநாடு, இப்படியான ஒரு மாநாடு பல இளைஞர்கள் பல சமூக ஆர்வலர்கள் இணைந்து மதுரை தமுக்கம் பகுதியில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி இந்த மாநாடு நடத்த இருக்கிறாங்க. இந்த மாநாட்டோட நோக்கம் என்ன? இந்த சமூகத்திற்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கடத்தணும், இந்த சமூக மாற்றம், லஞ்சம் லாவணியமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்கணும். இதுதாங்க. இதற்கு இந்த அரசு இயந்திரங்களை சரியான திசையில் வழி நடத்துவதற்கு மக்கள் தானே மன்னர்கள், மக்களாட்சி தானே. அப்ப அதில் யார் மன்னர்? மக்கள். அந்த மக்கள் கேள்வி கேட்கும் உரிமை இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் கொடுத்துருக்கு இல்லையா? அதற்காக அந்த விடயத்தை இன்றைய தலைமுறைக்கு வந்துட்டு அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் நமக்கான ஒரு ஆயுதம் இருக்குது. அது தகவல் பெறும் உரிமை சட்டம் என்கிற அந்த பேனா மையால் எழுதக்கூடிய ஒரு ஆயுதம். ஸோ இந்த ஆயுதத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், அது எங்கெல்லாம் பயன்படுத்த வேண்டும், அதில் பயன்படுத்துவது மூலமாக நம்ம எதெல்லாம் நம்ம வந்துட்டு மாற்றிட முடியும், என்னென்ன சாதனைகள் செய்திடலாம், என்னென்ன சாதனைகள் இதுவரைக்கும் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விடயங்கள்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
பலரும் வந்துட்டு என்னன்னே தெரியாமல் ஒரு தகவலை போய் கேட்குறோன்னு சொல்லிட்டு போய் நேருக்கு நேர சண்டை போட்டு, இது எதுக்கு நீங்கள் போய் கேட்டவொன்னே உடனே தூக்கி கொடுத்துருவாங்களா? அப்போ இதை முறைப்படி போய் கேட்டால், சட்டப்படி போய் கேட்டால், அப்போ அந்த தகவலை அவங்களால மறுக்க முடியாது இல்லையா? அப்போ அது சட்டப்படி மறுத்தாலும் அதை அடுத்து மேல்முறையீடு, அடுத்து ஆணையம், அதுவும் இல்லைன்னா கோர்ட்டு. அப்போ இது போகும்போது கடைசியில் என்னவாகும், அந்த தகவலையும் கொடுத்து அதற்கான இழப்பீடையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உருவாகும் அந்த அதிகாரிக்கு, ரைட்டுங்களா? இப்படியான ஒரு சட்டம், தகவல் பெறும் உரிமை சட்டம்ங்கிறது அவ்வளவு பெரிய ஒரு வலிமையான ஒரு சட்டமாக இருக்குது. இன்னைக்கு அந்த சட்டத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, அந்த சட்டத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு இன்னைக்கு பல படித்தவர்கள், வக்கீல்கள் கூட அதுக்காக பணம் கட்டி காத்து கொண்டிருக்கிறார்கள், எப்படியாவது அந்த சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு மாநாடு, அந்த மாநாட்டிற்கு நம்மளால் ஆன உதவிகளை செய்து, இப்போ இந்த நீங்கள் லிங்கு பார்க்குறீங்க இல்லையா, இந்த லிங்கில் நீங்கள் போயிட்டு QR கோடில் போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதில் உங்கள் தகவலை நீங்கள் வந்துட்டு இதில் பதிவு செய்யுங்க. பதிவு செய்ய இதில் வந்துட்டு நீங்கள் மெம்பர் ஆயிருங்க. உங்களுக்கான ஐடி கார்டு, டிஷர்ட் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதன் பிறகு நீங்கள் விரும்பினால் நீங்கள் அது மூலமாக என்ன பண்ணலாம், நம்மளால் ஆன ஒரு கான்ட்ரிபியூஷன் இந்த மாநாட்டு கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜிபே மூலமாக நீங்கள் வந்துட்டு பணம் செலுத்தலாம், நீங்கள் செலுத்தலாம், உங்களுக்கு தெரிந்த நண்பர்களை செலுத்த வைக்கலாம். அப்படியாக நீங்கள் வந்துட்டு இதை செய்யலாம். இந்த மாநாட்டிற்காக பல ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாநாடு சிறப்பதற்கு நீங்கள் வருகை புரிய வேண்டும். அதுதான் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஆகஸ்ட் 10 மறந்துடாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்க. அதற்கு இந்த QR கோடில் உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகளே, ஒரு நல்லதொரு விடயத்தை உங்களுக்கு நான் கடத்தியிருக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.